ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பாருங்க, இந்த கிணத்துக்குள்ள ஒரு மரத்தோட கிளை, பெரிய கிளை வந்து கீழே விழுந்துருச்சு. அதை வந்து கட்டி இழுத்துட்டு இருக்காங்க. குணா குகை பாணியில் வந்து நம்ம ஃபேமிலியில் இருக்க மெம்பர்ஸ் எல்லாரும் வந்து கட்டி இழுத்துட்டு இருக்காங்க பாருங்க.
கொஞ்சம் இருடா, அது அப்புறமே பேசிக்கலாம், இருடா. ஒரு ஓரமா தள்ளி விடு பாபு. 1 2
பயங்கரமாக பிளான் பண்ணி இழுத்துட்டு இருக்காங்க. அடே,
1. ஆமா கலை. 1 2 3.
இந்த கிணத்துல வேற ஒரு பாம்பு வேற இருக்கு பாருங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அந்த கல்லுக்கிட்ட கலை பார்த்து அந்த பாம்பு இருக்கட்டும்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எப்படியாவது இந்த கிளைய வந்து கட்டி இழுத்துடணும் அப்படின்னு விடாமுயற்சியோடு இழுத்துட்டு இருக்காங்க. இவங்களோட முயற்சி வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி நாம் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இந்த வீடியோவில் வந்து இவங்களுடைய முயற்சி வந்து வெற்றி ஆகுமா, இவங்களுடைய முயற்சி வந்து கை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். அட பாவத்தை இங்கே பாருங்க.
1 பாபு தூக்கு. 1 2 3. நவத்த மாட்டல.
இப்போ அவங்களால இந்த முழு கட்டையும் தூக்க முடியல. அதனால் பாதியாக அதை ஏதாவது கட்டி அதுக்கப்புறம் தூக்கிடலான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ ரிஸ்க் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. மஞ்சுமல் பாய்ஸை விட பயங்கரமான ரிஸ்க் இது. இப்போ வந்து அந்த கயிறை வச்சு இழுத்தாச்சு. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அடுத்து மறுபடியும் கிணத்துல குதிச்சு அதை வந்து கீழே கட்டிட்டு இழுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க.
அந்த கயிறு போடுறேன்னு ஏய், அந்தாண்ட தூக்கி போட மாட்டேன். ஏண்டா
இப்போ தான் மஞ்சுமல் பாய்ஸில் வர மாதிரி கொஞ்சம் கயிறை லூஸ் பண்ணி கீழே இறக்குறாங்க.
அந்த மாதிரி இப்பதான் அந்த சாங் போடணும் தெரியும் சரண்யா. இப்ப லூஸ் விட்டாச்சு.
ஆமாம்,
லூஸ் விடுறா.
கலை வந்து இப்போ உள்நீச்சலில் போய் அது கயிறு கட்ட போகிறாப்புல. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
பாபா, அந்த மீன் எப்ப சுத்துச்சு?
இங்கே பாருங்க, இப்போ உள்நீச்சல் வழியாக போயிட்டு அந்த கயிறில் கல்லை கட்டி உள்ளே வந்து கட்டிட்டாங்க.
இப்ப இந்த கயிறை வந்து
இப்போ 3 பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க பாருங்க.
இங்க இருந்தா எப்படா இருப்ப?
இப்போ என்னாச்சுன்னா இங்கே பாருங்க, இந்த பக்கம் 3 பேர், அந்த பக்கம் 3 பேர் எல்லாம் சேர்ந்து இழுக்கலான்னு பிளான் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த பக்கம் இருந்து ஒரு கைத்தை இழுத்து கட்டிட்டு இருக்காப்புல பாபு. பாபு ஹாய் சொல்லு.
ஹாய்.
இங்கே பாருங்க, கொடுவாளை பிடிச்சிக்கிட்டே வந்து குதிச்சிட்டாங்க அருண் அண்ணன். இந்த வீடியோ வந்து நான் எடுக்காத மிஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து வெட்ட போகிறாங்க அந்த கிளைய ரெண்டா. இங்கே பாருங்க, ரொம்ப ரிஸ்க் எடுத்துட்டு இருக்காங்க அருண் அண்ணன். அண்ணா பார்த்து பார்த்துங்கண்ணா. அண்ணா கயிறு பிடிச்சிக்கோங்க.
ராஜுமா, இது இப்போ அவுத்து விடுங்க.
எதாங்கண்ணா?
இதை கொஞ்சம் லூஸ் பண்ணி விடுங்க இந்த பக்கம்.
அதான் அவன் முன்னையில இருந்து சொல்லிட்டு இருக்கான்.
லூஸ் விட்டாங்கன்னா புடிச்சு கீழே விழுந்துரும்.
அப்ப எல்லாம் பாபி நீ இந்த பக்கம் நவுத்து. இது கொஞ்சம் நவுந்துச்சுன்னா போதும்.
இது அவரு அவுத்துட்டாங்க.
கொஞ்சம் இதில் அவுத்து வேணாம், கொஞ்சம் நவுத்து இது இந்த பக்கம்.
அந்த அவரோட அப்படியே இழுத்துக்கலாம்.
இது எப்படி வெட்ட முடியும் சொல்லுங்க.
அவரோட
கொஞ்சம் இந்த பக்கம் நவுத்தி விடு.
இந்த கொடுவாளை வச்சுட்டே குதிச்சிருக்கிறாங்களே. ஏக்கலே
தலை, இது என்ன கயிறு? மோட்டரா கயிறு? இது கயிறு மோட்டரா? பிடிச்ச ஒன்றும் ஆகாதா?
அது மோட்டர் கயிறு தான்.
ஆ போதுமா?
இன்னும் கொஞ்சம்
பாபை பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா தான்.
பயங்கர ரிஸ்க்கு அண்ணா, பார்த்து.
கொடுவாள் விட்டுருந்தா பயமாகுது.
பாபு ஐயோ.
பாபு உயிரே விட்டுருவான் கொடுவாள் போணுச்சுன்னா.
எனக்கு கொடுக்கல, அதுதான் உயிர்.
சரண்யா குதி, இதை வேற குதிக்கவும் முடியாது சரண்யா.
அண்ணா நீங்க அண்ணா கொடுவாள் போனாலும் பரவாயில்ல, கொடுவாள் போனாலும் பரவாயில்ல, நீங்க ஜாக்கிரதையா வாங்க.
இன்னும் கொஞ்சம், இன்னும் இந்த பக்கம் எட்ட வர மாட்டேங்குது.
இப்படி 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 ரெண்டு பக்கமா வெட்டுங்க.
எப்படி?
இப்படி இப்படி.
ஏய் எட்ட மாட்டேங்குதுடா, வலிக்குது வேற கொடுவாள்.
ஏ கலை, இல்லைன்னா நீ வாடா, நான் போய் வரட்டேன்டா, வாடா.
இந்த இடத்துல ஜாயின் இப்படி. அப்படியே இந்த பக்கம் வெட்டுவான்.
பாவம் பாபு வந்து இந்த சைடில் இருந்த கயித்தை கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்திட்டு அங்கே போயிட்டாப்ல.
இழுப்பானா மாட்டானா? ஏன் கொஞ்சம் என் பக்கம் வாங்கடா, எங்கடா அந்த பக்கம் இழுத்துட்டு இருக்கீங்க?
இருங்க இருங்க இருங்க, வரோம்.
அப்படியே
அப்படியே இந்த செட்டில் இறங்கி ஒருத்தர் யாரோ ஒருத்தர்.
நான் இறங்கி தோணாங்களே.
வருதா? இப்படி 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 விட்றாரு.
ஆ ஆ உடையுது அப்படியே.
இப்ப தூக்கலாமா? ஒரே சரி, ஒரே நிமிஷம்.
உடையுது.
ஏய்
ஏய் யார்?
ஏ தண்ணி மட்டும் ஊத்தாதீங்கப்பா.
செட்டில் இறங்கி ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டா போதும். சரண்யா தப்பா வா சரண்யா.
ஆ
ஏ உடையுதுடா.
அதான் அதான் உடஞ்சிருவா, தூக்கணும். ரெண்டு ரெண்டு இது பண்ணுங்க.
இன்னும் ரெண்டு தட்டு தட்டுங்க, உடஞ்சா போதும்.
அண்ணா மேலே கரெக்டாக உடஞ்சி முள்ளு எது குத்திர போகுது டப்புன்னு.
நான் தான் உடஞ்ச உடனே வந்து கூட சரண்யா.
கலை கலை
ரெண்டு வெட்டு நல்லா கரெக்டா. சரண்யா எந்த பக்கம் வருது?
இங்கே பாருங்க, இந்த விஷப்பரிச்சை தேவையா?
கலை, அப்படியே
உளுந்தா அவ்வளோதான்.
விட்டுறாத, இரு, வரேன் நான், கீழே வரேன். இரு.
கீழே எங்க வர?
அப்படியே இழுக்கிறேன், பொறுமையா தூக்குறேன். அவங்க ரெண்டு பேரும் தூக்குனாங்கன்னா
அண்ணா கைத்தையாவது பிடிச்சிக்கோங்க, கல்லை பிடிச்சிட்டு வெட்டிட்டு இருக்கிறீங்க.
ஏய் டேய்
ஏ பாத்து,
அண்ணா இருக்கு கீழே
ஏய் பாத்து பாத்து முள்ளு.
அண்ணா நீங்க வந்து தண்ணிட்டு வந்துருங்க. தண்ணி கீழே கீழே வந்துரு.
இரு இரு.
அண்ணா அண்ணா கொடுவால கொடுவால அதான் போட்டு குதிங்க. ஆ
SEMMOZHI தான் பண்ணுது.
ஆமா,
உடல் எங்க இருக்குது?
ரொம்ப கையில
உடல் போய் சொல்லணும்.
கொடுவால் உள்ள போயிடுச்சு.
நீங்க தூக்குங்க அப்படியே.
உடஞ்சிருச்சா இல்லையா?
ஆ சூப்பர். முதல் கட்டமா ஒரு கட்டையை மட்டும் வெட்டி இழுத்துட்டு இருக்கிறாங்க.
இது ஆனா தூக்குறது நீங்க மேல
மேலே தான் கொடுங்க, அழுத்தலாம்.
போகாத, அது உள்ளே போகாத. அந்த இதை கயிறு
பாபு வேக வேகமா இறங்கி கொண்டிருக்கிறார்.
இந்த கயிறு கட்டி கலையா
ஆ
ஏ பாபு, ஐயோ, அந்த இது வேற உள்ள போயிடுச்சு.
இல்ல உள்ள போல சார், இங்க தான் இருக்கு.
சரி சரிங்கண்ணா.
அவங்க எதை பிடிச்சிட்டு இருக்கிறான்? சரண்யா, அவன் பேர் என்ன?
யாரு அது? என்ன அந்த படத்துல
கயிறு கழட்டி விடு, இதை கட்டுங்க.
தனியா அது இங்கே தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சுபாஷ். சுபாஷ்.
ராஜா இழுங்க ராஜனா,
எதை இதெல்லாம் தனி இழுக்க முடியுமா?
ஏய் அடே அந்த கவுரு அவரு.
கயிறு அவுத்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டா அந்த கீழே வேற இழுப்பாங்க.
அதை ஒண்ணு கட்டி வச்சிடற விடுங்க.
கட்டி வச்சிருக்கியா சுபாஷ்?
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ உளுந்திருக்க இந்த கட்டை வந்து என்னன்னா, கோணப்புளியாங்கா மரம் இருக்குது பார்த்தீங்களா, கொடுக்காப்புளி முள், ஃபுல் அண்ட் ஃபுல் முள்ளு மரம். அந்த மரத்தில் தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவங்க வந்து கட்டி இழுத்துட்டு இருக்காங்க.
சரி முள்ளு நான் வந்துடுறேன். அது சும்மா மேலே கட்டி விட்டு
சூப்பர் சூப்பர். பாபு வந்து பிடிச்சிட்டாரு.
அது முள்ளு போகும்போது இந்த பக்கம் வரும்.
பாபு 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 பாபு
அடியில கட்டி விட்டியா? கொடு கொடு, அப்படியே இங்கே மேலே கொடு.
பாபா இந்த பல்லு அடிச்சு எடுத்துருவ மாட்டா.
ஓ
சூப்பர். இப்போ வந்து கட்டிட்டாங்க.
ராஜனா ஃபர்ஸ்ட் அது ஃபர்ஸ்ட் இழுத்துருங்க, இது செகண்ட் இழுத்துருங்க.
பாபு அப்படியே பேக் நீச்சல் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாரு.
என்ன பண்றது?
இது இது பிடிக்கிறது.
இந்த டீமோட ஒரு காமெடியன் அப்படின்னா நம்ம பாபு தான்.
அதை மாட்டிக்கணும்,
இங்கே பாருங்க, பயங்கரமாக நீச்சல் அடிச்சிட்டு இருக்காப்புல.
நான் மேலே வர இருங்க.
பாருங்க, உயிரே போனாலும் கொடுவாலை மட்டும் விடக்கூடாதுன்னு கொடுவாலை கையில் பிடிச்சிக்கிட்டே நீச்சல். ஏ கொடுவாலை வாயில பிடிச்சிட்டு நீச்சல் அடிக்கிறாருப்பா பாபு.
விருமாண்டி விருமாண்டி பாபு
அதெல்லாம் தெரியும் சார். சரண்யா இப்படி உசுமேத்தி விட்டு பாம்பு ஏதாவது சேட்டை பண்ணாதீங்க.
பாபா வீடியோ ஆஃப் பண்ணிட்டாங்க.
இல்ல இல்ல, வீடியோ ஓடிட்டு தான் இருக்கு. பாபு பார்த்து ஜாக்கிரதை.
கலை போங்க, கலை போ, கலை
ரொம்ப ஆனால் ரிஸ்க் எடுத்துட்டு இருக்காங்க. கொடுவாலை வச்சுட்டு குதிக்கிறதும், கொடுவாலை பிடிச்சிட்டு ஏறுறதும்.
போ, கலை வீடியோ எடுக்கிறான் திரும்ப வாங்கி. கலை போ, கலை.
பாபு ஜாக்கிரதை, பார்த்து பார்த்து.
இப்ப இவர் எப்படி ஏறுவீங்க?
அது ஏறிக்கலாம் விடுங்க. அவன் ஏறிட்டானா?
அருணர் கயிறு பிடிச்சி
அடுத்து அருண் அண்ணன் வந்து ஏற போகிறாங்க. அண்ணா ஒரே நிமிஷம், பாபு முதல்ல ஏறிட்டோம்.
அதனால தான் சரண்யா கொஞ்சம் சேஃபா இருந்தேன்.
இரு அருண ஏறட்டும்.
சரி சரிங்கண்ணா.
நவரு கொட்டால வச்சிருக்கான்.
கையில கொடுவாள் இருக்கு. ஏய் கொடுவாள் இன்னும் கொஞ்சம் தான் நவுத்தி வை பாபு.
அண்ணன் நவுறா.
பாபு
சரண்யா அவன் போடுறானா இல்லையா சரண்யா?
அண்ணா.
நீங்க நல்லா பயன்படுத்துறீங்க.
ஏய் பாபே
வெற்றிகரமா பாபு வந்து கொடுவாள் எடுத்துட்டு ஏறியாச்சு.
பாபே வீடியோ பார்த்து அவன் கை காட்டு.
அடுத்து அருண் அண்ணன் ஏறுறாங்க.
கை காட்டுறா பாபே.
பாபு பாய் சொல்லு. இங்க இங்க
ரெஸ்ட் எடு பாபு, இரு ஒரு நிமிஷம் இரு. வீடியோ ரெடி ஆயிட்டீங்கன்னா அப்புறம் எப்படி ரெஸ்ட் எடுப்பாரு?
அங்க ஒருத்தர் என்ன பண்றாரு? கை பிடிச்சி ஏறிட்டு இருக்காரு.
அவனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
என்ன கிண்டல் பண்றியா?
இல்ல சார், ஒரே ஆளா இழுக்கிறாருன்னு சொல்லுங்க.
ஒரே ஆளா பாருங்க இந்த கட்டையை வச்சு இழுத்துட்டு இருக்கிற பாபுக்கு எல்லாரும் ஒரு ஓ சொல்லுங்க. அட பல்பு கொடுத்துட்டாங்களே எல்லாரும். இப்ப மேலே இழுத்ததுக்கு அப்புறம் மகளிர் அணி தேவி போங்க இழுக்கிறாங்க. ஒரு வழியா அந்த கீழே இருந்த கட்டையை வெட்டி இழுத்துட்டாங்க. அடுத்து இன்னும் ஒரு பெரிய கட்டை இங்கே மாட்டிகிட்டு இருக்கு. அதை தான் அடுத்து இழுக்க போகிறாங்க. அடுத்து இப்போ இந்த பெரிய கட்டையை வந்து இழுக்க போகிறாங்க. அடுத்து கலை வந்து இப்போ கீழே குதிச்சு அந்த கயிறு கட்டி இழுக்கிறதுக்காக குதிச்சிட்டாங்க. பாருங்க, இந்த முள்ளு மரத்துக்குள்ளே போயிட்டு ரிஸ்க் எடுத்து அந்த கயிறு கட்டிட்டு இருக்காங்க.
பிடிச்சி கட்டுறா.
கலை ஜாக்கிரதை, கொஞ்ச நேரம் மூச்சு விட்டு விட்டு அதுக்கப்புறமா உள்ள போ.
இவர் யார் மேலேயும் தண்ணி ஊத்தக்கூடாது, நீயா வராது.
புடிச்சுக்கோ, புடிச்சுக்கோ, அவன்
தூக்கி போடு.
தண்ணிக்குள்ள போய் கட்டிட்டு இருக்கிறாங்க.
மேலே அப்படியே
இங்க கயிறு எடுத்துருந்தா ரெண்டு பேரும் இழுத்துக்கலாம். நம்ம இங்க எடுத்துருந்தீங்கன்னா கயிறு
எப்படி சொல்றீங்க? நான் அவ்வளவு பெரிய இடம், நான் எப்படின்னா
சொல்ல இது மனிதக்கானதல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
ஏய் கலை அடியில வராதடா.
அபிராமியே தாலாட்டு சாமியே,
ராஜனா பாபே பாபே அதை கொஞ்சம் தூக்கி போய் மேல மட்டும் அந்த கல்லு மேல வச்சு விட்டுரு. பாபே அங்க பாரு, தூக்கு,
ஆ
அது உனக்கு புரியுமா?
மேலே இருக்க மேலே இருக்க நீ.
மாமா
பார்த்து பார்த்து புடி புடி புடி.
பாபே இல்ல
அதையும் தாண்டி புனிதமானது அபிராமியே.
இதுதான் வெயிட்.
ஏய் ஸ்பாயிலர்.
2 3.
ஏய்
ஐயையோ விட்டுட்டானே.
ஏய் இல்ல இல்ல கட்டு.
பாத்து பாத்து
விளையாடு.
சீக்கிரம் இழுத்து வயித்துல சுத்துங்க. காயமெங்கும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. எந்த காயம் வந்த போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. மனிதர் உணர்ந்து கொள்ள காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. இழுங்க இழுங்க.
ஏய் ஏய் ஏய்.
ஏய்
ஏய் ஏய் இது வச்சிரு.
போடு.
வச்சிரு வச்சிரு.
இரு இரு.
பாத்து பாத்து
அது இல்லங்க.
என்ன கொஞ்சம் பாப்பில
இல்ல
போடா.
பாத்து பாத்து.
மாட்டிக்கிச்சு மறுபடியும்.
இல்ல பாபு.
லூஸ் விட்டு, லூஸ் விட்டு மறுபடியும்.
லூசுடா லூசுடா. ஏய் விட்றா.
ராஜனா உங்க சைடு இல்ல ராஜனா உங்க கலை கலை அது இல்லை கலை அதை ஹைட் ஏத்தி விட்டுரு கலை.
இல்ல இல்ல இல்ல.
அதை மேலே இல்ல ஹைட் ஏத்தி விட்டுரு.
கயிறு லூஸ் செய்யும்.
லூசுடா பாபு.
ஆ தூக்குங்க ராஜனா. இப்ப நீங்க தூக்குங்க ராஜனா.
தூக்கு.
தூக்குங்க. ஆ அவ்வளவுதான்.
சுபாஷ் எங்க? சுபாஷ் சுபாஷ்.
இல்ல
இல்ல
இல்ல இல்ல.
இல்ல.
ஆ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுங்க.
அந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் இல்லை.
ஏய் அங்க விட்டு இந்த பக்கம். இது மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு. ஒரே நிமிஷம் பாருங்க. கொஞ்சம் மேல தூக்கு, ஹைட்டா வச்சுடு. ஆ அப்படி போடு.
ஏய்
முள்ளு முள்ளு பாத்துக்கோ.
பாத்து முள்ளு முள்ளு.
ஆ நவுந்துக்கோ பாபு, நீ நவுந்துக்கோ பாபு. ஏய் நீ நவுந்துக்கோ
அக்கா தூக்கி கிணத்துக்குள்ள போடுங்க கொடுவால.
பாபே. ரெண்டா வெட்டி திரும்பவும் தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுறணும்.
கொஞ்சம் கூட பயம் இல்லாத வெட்டிட்டு இருக்கிறாப்புல பாபு.
தூக்கி மேல மட்டும் வச்சிரு பாபா, அப்புறமா வெட்டிக்கலாம்.
இல்லைங்க. சொல்ல பாபு பாஸ் பாபு.
இழுங்க இழுங்க.
நவர் பாபா கால் எடு பாபா. நான் அப்புறம் இழுத்து விட்டுனா உன் மூஞ்சில அடிச்சுட்டோம். என் பவர் பத்தி உனக்கு தெரியாது.
பாத்து பாத்து.
இல்ல
அந்த பையன் தான் இழுத்துட்டு இருக்கிறான்.
இல்ல இல்ல இல்ல.
மாமா இழு மாமா, இழுக்க முடியலப்பா.
அவ்வளோதான், வெற்றிகரமாக இந்த கட்டை வந்து தூக்கி எடுத்து வச்சுட்டாங்க. அடுத்து வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மேலே எடுத்து வச்சிருவாங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உண்மையாகவே ஒரு பெரிய சவாலாக இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஷார்ட்டாக ஒரு 15-16 நிமிஷத்தில் இதை எடுத்துருக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிடுச்சு இந்த கட்டை வந்து கீழேருந்து இழுக்கிறதுக்கு. ஸோ இந்த இவங்களுடைய முயற்சிக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாய் சொல்லிடுங்க எல்லாரும். கலை, பாபு, பாய் சொல்லு.
பாய்.
பாய் அக்கா, பாய் சொல்லுங்க.
வெற்றிகரமா நாங்க இழுத்துட்டோம். பாய்.
பாய் தேவி, தேவி. அடுத்து வந்து மோட்டர் எடுத்த அடுத்ததாக வந்து மோட்ரு போட்டு தண்ணியில் எல்லாம் குதிச்சிட்டு இருக்காங்க ஜாலியாக. எல்லாரும் வெட்டி முடிச்சு கட்டையெல்லாம் இழுத்துட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. பாய்.